வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
वक्रतुण्ड महाकाय कोटि सूर्य समप्रभा निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। प्रणम्य शिरसा देवं गौरीपुत्रं।
பிள்ளையாரப்பா, போன வருஷம் என் பொண்டாட்டி உனக்காக கொழுக்கட்டை செஞ்சா, அது சரியில்லைன்னு அவளை அடி அடின்னு அடிச்சு விரட்டிட்டேன். இந்த விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் அவ வரவே இல்லை. அதனால என் கையால உனக்கு கொழுக்கட்டை செஞ்சு எடுத்து வந்திருக்கேன். விநாயகனே வினை தீர்ப்பவனே தீர்ப்பவனே தீர்ப்பவனே. பிள்ளையாரப்பா, உன் பாட்டு சரியா தெரியல, உன் தம்பி முருகன் பாட்டு தெரியும். அண்ணன் தம்பிக்கும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணீங்க. ஓகே. <laughs> திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். பிள்ளையாரப்பா, பாட்டு பிடிச்சிருக்கா? இன்னும் பாட்டு நிறைய இருக்கு. உன் தம்பியை பத்தி இன்னொன்னு பாடுறேன் கேளு. குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் ஆச்சு, என்ன கொசு பகலே கிடைக்குது. அங்கே கூடி வாழ்ந்த பக்தர்கள் எல்லாம் திண்டாட்டம் திண்டாட்டம்.
ஏண்டா வரும்போது ஒரு கொசுவத்தியோட வர வேண்டியதானே? நிம்மதியா சாமி கும்பிடு விட்றா, குமுறா கண்ணமுறா.
என்ன இங்கேயும் மிரட்டுறாங்க?
விநாயகா, இனி இவனுக்கு கொசுவே கடிக்கக்கூடாது. ஒருவேளை கொசு கடிச்சாலும் இவன் கண் திறந்து பார்க்கவே கூடாது. நீதான் அருள் புரியணும் விநாயகா. விநாயகா, உன் லீலையே லீலை தான். ஒருத்தன் தட்டை தூக்கின்னு போறான், உட்காந்து பார்த்துன்னுக்குற. டேய் நில்றா வரேன்.
ஆகா ஆகா ஆகா, 3 பேரும் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிற நேரத்துல 3 டஜன் கொழுக்கட்டையை ஆட்டையை போட்டாச்சு. பிள்ளையரப்பா.
1.5 டஜனை இப்படி தள்ளு.
என்னப்பா விநாயகா பக்தங்கிட்டே பங்கு கேட்குற?
கேட்கறது விநாயகர் இல்லடா, கேனப்பையில.
யாரை பாத்திரா கேன பையன்ற பரதேசி பையல?
எப்பட்றா இது முன்னெச்சரிக்கையா கேரி பேக்கோட கிளம்பி வந்திருக்கிற? பார்த்தது நான், தூக்கின்னு வந்தது நீ. ஆ,
டேய், கொழுக்கட்டையை நீ எங்கடா பார்த்த?
கோயிலில் பார்த்தேன்.
நான் வீட்டிலேருந்தே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன்.
நான் கோழிக்கட்டை சுடும் போதே பார்த்துட்டேன்.
நான் மாவு பிசையும் போதுலேருந்தே ஃபாலோ பண்ணுறேன்டா.
அவன் அரிசி வாங்க போனானே, அங்கேயே பார்த்தானே.
நான் வயலில் நெல் விளையும் போதுலேருந்தே ஃபாலோ பண்ணுறேன்டா.
தலைவா விட்டுடு தலைவா, போதும்.
சரி சரி, இங்கே வா, காலெல்லாம் விழாத. யார் நீ ஏரியாவுக்கு புதுசாக இருக்கிற?
நான் இந்த சின்ன சின்ன சீடை, முறுக்கு, கொழுக்கட்டை இதெல்லாம் திருடுறவன்.
வியாபாரம் பண்ணுறியா? அட பாவி, கொழுக்கட்டையை கூட வாடா திருடுவே.
நீ மட்டும் நான் கோல்டா திருடி வச்சிருக்க.
சரி சரி, இப்போ எதுக்கு என்கிட்ட வந்து ஜாயின் பண்ணுற? பெரிய லெவலில் திருடன் ஆகணுன்ற ஆசையில் சிஷ்யனா சேரணும்னு வந்திருக்க?
இல்லை சிசினா வேணா வந்து சேர்ந்துடுறேன், ஆனால் உன்ன மாதிரி பேமானி ஆக்கிடாதப்பா. ஆ,
டேய், உன் மூஞ்சியை பார்த்தாலே வடிகட்டின பேமானேன்னு எழுதி ஓட்டிருக்கு. என்ன தாக்குறது?
ஏன் மூஞ்ச பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா?
கை காட்டு, அந்த கையை காட்டு, ரெண்டு கையையும் சேர்த்து காட்டு.
இந்தா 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 வச்சுட்டேன்.
இந்தா, இப்போ சாப்பிடு, திருடாத.
ஆ தலைவா நீயா?
எங்கிட்ட திருடாதேனடா. <laughs> ஆ,
பிள்ளையாரப்பா, உன் பாட்டையும் உன் தம்பி பாட்டையும் கஷ்டப்பட்டு பாடிட்டேன். இதுக்கு மேலே நான் பாடணும்னா ஸ்பீக்கர் வச்சு தான் பாடணும். என் பொண்டாட்டி ஓன விஷயத்த உன்கிட்ட சொல்றதுக்கு கஷ்டமா தான் இருக்குது. ஏன்னா நீயே ஒரு பேச்சுலர். இருந்தாலும் என் பொண்டாட்டியை என்கிட்ட எப்படியா கொண்டு வந்து சேர்த்துருப்பா. அப்பாடி வேண்டிக்கிட்டேன்பா. கொழுக்கட்டையே காணா. விநாயகா, நான் படைச்ச கொழுக்கட்டை நல்லா இருந்ததுன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கினியா?
நன்றாக இருக்கிறது மகனே.
ஆனா இனிப்பு தான் கொஞ்சம் ஜாஸ்தி.
விநாயகா, உனக்கும் சுகரா இருக்காதா பின்ன? ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் கொழுக்கட்டையை ஃபுல் கட்டு கட்டினா. சரி சரி, கோச்சிக்காத, நாளைக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாவே கொண்டு வரேன். ஓகே?
ஆனா கொழுக்கட்டை மட்டும் பத்தாது, அப்பம் சுண்டல் எல்லாம் வைய.
ஆனா வடை மட்டும் கொண்டு வராத, எனக்கு கேஸ் ட்ரபிள். ஆ
என்னது கேஸ் டபுளா? சரி, கொழுக்கட்டை சாப்பிட்டே அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன் தட்டை சுட்டுட்ட?
அடடடடா, துண்ண விட மாட்டான் போல இருக்க. இரு, நான் துண்டு ஏத்தான் தரேன் தட்ட.
டேய் சுமார், தட்டோடு நான் சாப்பிட்டால் தான் நீ பணத்தட்டுப்பாடின்றி வாழ முடியும்.
இவன் அடங்க மாட்டான் போல இருக்க.
விநாயகா, உன் திருவிளையாடல்ல இதுவும் ஒண்ணா? ஏன் சிறுபுள்ள மாதிரி தட்டை தூக்கின்னு விளையாடுற நீ?
கண்ணமுறா, இதுவா பாரு.
இதுதான் என் தட்டு.
ஆ, ஏண்டா கொண்டு போனானே அப்ப கேட்கல, திருப்பி தாந்து கொடுத்தா 1000 கேள்வியா கேட்கற.
இது எப்படி உங்க கையில கிடைச்சது?
ஒன்னு போட்டேன்னா அங்கே கேள்றான்.
குருக்களே, மிச்சம் மீதி பிரசாதம் இருந்தா கொஞ்சம் போடுங்கோ.
தட்டில் உள்ளதை நக்கின்ட்டு போயேன்டா அபிஷ்டு.
என்ன குருக்களே இப்படி விரட்டாரு?
வாங்கோ வாங்கோ.
வணக்கம் குருக்களே.
எங்க ரொம்ப நாளா இந்த பக்கம் ஆளையே காணோம்.
சுவாமி, கஷ்டம் வரும்போது கடவுளை தேடி வரணும்.
நீங்க தான் பெரிய கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி ஓனர் ஆச்சே, நோக்கு என்ன கஷ்டம்?
சுவாமி, கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரி எல்லாம் குப்புற வந்துட்டான். கூல்ட்ரிங்க்ஸ்ல பூச்சி மருந்து இருக்குன்னு எவனோ கிளப்பி விட்டான். இதனால கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரம் ரொம்ப படுத்து போச்சு. அதனால தான் விநாயகர் சதுர்த்தி அதுவுமா பிள்ளையார்ட்ட வேண்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
பகவான்கிட்ட வந்துட்டோம் இல்லையோ, உங்க கஷ்டம் எல்லாம் தீந்து போயிடும்.
நாலே நாள் கொழுக்கட்டை வச்சுட்டு கோண மானலா கேள்வி கேட்டுங்கப்பா விநாயகர் கிட்ட அவன்.
ம்,
ஆமா, இதுல நான் எவ்வளோ குறையுது?
நான் தாண்டா தின்ன தின்னா குறையாம என்ன பண்ணோம்?
பிள்ளையாரப்பா,
வேற எவனும் வந்திருக்கான்டா.
ஆ,
அவன் சுண்டல் கொண்டாந்துருக்கான்னு பார்க்கலாம்.
அது இருக்கட்டும், ஆனா சுண்டலை மட்டும் கரெக்டாக பங்கு போடணும்.
டேய், எல்லாம் பார்த்துக்கலாம்டா.
என் கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரத்தை முன்னாடி மாதிரி அமோகமா நடக்க வச்சுனா உன் தொப்புல சுத்தி, உன் தொப்பைய சுத்தி தங்கத்திலே ஒட்டியானம் செஞ்சு போடுறேன்.
ஆ
ஆ, டேய், கோட்டுக்காரன் பெரிய பார்ட்டி போல் இருக்குடா.
ஆ, கோட்டு போட்டிருக்கார்ல.
சி, பிள்ளையாருக்கே ஒட்டியானம் போடுறேன்றான். ஆட்டையை போட்டுருமா? டேய், இவனை எப்படியாவது உஷார் பண்ணுண்டா.
ஆ,
கோயில் சுத்திட்டு வரேன் சுவாமி.
வர வர வா.
என்ன பண்ண? ஐயோ வரோம்.
டேய், கோட்டுக்காரனை உஷார் பண்ணு.
ஆ சார், ஐயா கூப்பிட்றாரு பாருங்க.
ஐயாவா?
என்ன சார், உங்க கம்பெனி கூல் ட்ரிங்க்ஸ் சேல்ஸ் டவுனா போச்சுன்னு வருத்தமா போறீங்களா?
ஆமா சார்.
எப்படி கரெக்டாக சொன்னார் பார்த்தீங்களா?
ஏ, உங்க கம்பெனி கூல் ட்ரிங்க்ஸ் சேல்ஸ் கண்ணா பின்னான்னு எகுறதுக்கு நாங்க ஒன்று பண்றோம்.
ஆ
ம்
யாரு நீங்களா? பார்த்தா பேமானி மாதிரி இருக்கீங்க.
தலைவா சொல்லல.
சே சார், இப்போ நீங்கள் பிள்ளையாருக்கு ஒட்டியானம் பண்ணி போடுறதுன்னா ஒரு 1000 பவுன் செலவாகும்.
ம்
ஆமா.
ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் நீங்கள் 500 பவுன் கொடுத்துருங்க, நாங்கள் மேட்டர் முடிச்சிடுறோம்.
ம்.
அட போங்கயா, பெரிய பெரிய சினிமா ஸ்டாருங்க கிரிக்கெட் பிளேயர்களை வச்சு விளம்பரம் எடுத்து டெவலப் பண்ண என் பிசினஸ ஆஃப்டர் ஆல் ஒரு பூச்சி மருந்து வந்து கெடுத்து போச்சியா?
சார், நீங்கள் சொல்கிற கிரிக்கெட் பிளேயர்ஸு, சினிமா ஸ்டாரு இவங்களுக்கெல்லாம் வாஸ்து தெரியுமா?
தெரியாது.
ஆ
ஆனா எங்களுக்கு வாஸ்து தோஸ்து ரெண்டு பேரும் தெரியும். அவங்கள வச்சு நாங்க மேட்ரு முடிப்போம்.
ஆ
உங்களை எப்படி நம்புறது?
என்ன தலைவா அந்த கொழுக்கட்டை?
என்னது கொழுக்கட்டையா?
சார், உங்கள் கம்பெனி சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நாங்கள் பாடுபடுறோன்ற எங்களை நம்ப மாட்டேங்கிறீங்க. அப்புறம் ஜனங்க எப்படி சார் உங்கள் கம்பெனி கூல் ட்ரிங்க்ஸை மட்டும் நம்புவாங்க? நம்ம டீலிங்ஸே வேணாம், நீங்கள் போங்க சார்.
சரி சரி, கோச்சிக்காதீங்க பிரதர், ஏதோ ஐடியா சொல்றீங்களா சொல்லுங்க.
நாங்கள் எதையும் சொல்ல மாட்டோம், செஞ்சு காமிப்போம்.
ஆ
இப்போ நீங்கள் எங்களுக்கு சிங்கிள் பைசா தர வேணாம் சார்.
ஆ
உங்கள் கம்பெனி சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகி உங்கள் கூல் ட்ரிங்க்ஸ் இன்டர்நேஷ்னல் லெவலில் போகும்போது எங்களுக்கு நீங்கள் 500 பவுன் கொடுங்க.
ஆ. ஒருவேளை கொடுக்கலனா
ஆ, தூக்கி போட்டு மறிச்சிருவோம்ல.
உங்களை தான்.
சரி சரி சரி, இதுக்காக தகராறுலாம் வேணாம். எப்படியாவது என் கம்பெனி கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரத்தை டெவலப் பண்ணி கொடுங்க சார்.
ஆ,
இந்தாங்க என் கம்பெனி விசிட்டிங் கார்டு. நீங்க எப்போ வேணாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.
உங்கள் கம்பெனி கூல் ட்ரிங்க்ஸ் பேர் என்ன?
கொக்கரக்கோ கூல்ட்ரிங்க்ஸ்.
இது விடிய காலையில குடிக்கிறது போல இருக்க.
ஆகாக காகா.
உங்க அப்பாக்காக.
சே.
என்னடா எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க?
அட உனக்கு விஷயம் தெரியாதா? பிள்ளையார் Cool Drinks குடிக்கிறான், அதை பார்க்கத்தான் நாங்களாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். நீ பாட்டு உட்காந்துட்டு இருக்க.
அட பிள்ளையார் முன்னெல்லாம் பால் தான் குடிப்பாரு, இப்ப கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரா?
ஆமா, அதை அங்க வந்து பாரு வா.
பக்த கோடிகளே, எல்லாருக்கும் நமஸ்காரம். பிள்ளையார் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற அதிசயத்தை பார்க்கறதுக்காக நீங்க எல்லாரும் வந்து கூடியிருக்கீங்க. பிள்ளையார் பால் குடிக்கிற அதிசயம், பிள்ளையாருக்கு வேர்த்து போற அதிசயம், இதெல்லாம் கலிகாலத்துல கண்டமேனிக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ஆஹா. ம். ஆ.
ஆனா பிள்ளையார் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற அதிசயம் மட்டும் 1,20,000 வருஷங்களுக்கு ஒரு தடவை தான் நடக்கும் அப்படின்னு லட்சத்தீவுல ஒரு கல்வெட்டுல எழுதி வச்சிருக்கு.
1,20,000? அது என்ன கணக்கு?
செவ்வாய் கிரகம் 60,000 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும் அப்படின்னு பேப்பர்ல படித்தேன். அது ரெண்டால பெருக்கிட்டேன்.
ஆ, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நீ ஒரு கேப் மாதிரி.
Same to you.
புடிங்கோ,
நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் தானே?
நானே தயாரிச்சது. ம், இந்தாங்க ஓப்பனர்.
6 மணி ஆகலையேண்ணா.
பிள்ளையாரோட பவர் வந்துருச்சுடா அம்பி.
ஏன் மச மசன்னு நிக்கிறேன்? வழக்கமா செய்யறது செய்யுங்க. கன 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 கணேசா.
ஓரங்கட்டா மறைக்குது.
திருந்தவே மாட்டீங்கடா நீங்க. பார்த்து சொல்றா.
பிள்ளையாரப்பா, என்ன கூல்ட்ரிங்க்ஸ்ல பூச்சி மருந்து இருக்கும் அப்படின்னு சந்தேகப்பட்டு குடிக்காம இருக்கீங்களா? இல்ல, லேபில் டெஸ்ட் பண்ணி தான் கொண்டாந்துருக்கோம். உங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்தா தூக்கி போட்டு வச்சிட மாட்டீங்களா? இந்தாங்கோ, நல்லா உறிஞ்சு குடிங்கோ.
என்ன இன்னும் சாமி கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கல?
அவசரப்பட்டா எப்படி? இப்ப குடிப்பாரு, பார்த்துக்கிட்டே இருக்க.
கூல்ட்ரிங்க்ஸ் குறைஞ்சிருக்கு பாருங்க.
ஆகாக காகா.
இப்ப ஏப்ப விட போறாரு அதை சொல்றாரு.
ஆமா, பிள்ளையார் ஏன் இவ்வளவு பொறுமையா குடிக்கிறாரு?
டாய், பிள்ளையார்னா உன்ன மாதிரி அலைஞ்சானா? கொஞ்சம் கொஞ்சமா தான் குடிப்பாரு, சும்மாரு.
அவரு பார்க்காத கூல்ட்ரிங்க்ஸா?
அட, கூல் ட்ரிங்க்ஸ் குறைஞ்சிருக்குது. பிள்ளையார் எல்லா கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிருவா போல இருக்கு. இந்த ஐசித்தி எல்லாரும் பாருங்களேன். பிள்ளையாருப்பா.
ஏய் பாத்தியா, புள்ளையார் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சா வயிறு பெருசாகி போச்சு.
பாத்தியா எப்படி டெவலப் பண்றானுங்கன்னு? இனிமேல் நாம ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லடா.
தானா பில்டப் ஆயிடும் மேட்ரு.
ஆகாக காகா.
எல்லா வாரமும் சொல்றீங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்னா?
நேத்து ராத்திரி முன்சாமி கல்ல யாரோ கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு காசு கொடுக்காம போயிட்டாங்களாம். அது நிச்சயமா பிள்ளையாரா தான் இருக்கும்.
ஆமாமா, நேத்து நான் கூட கேட்டேன், புள்ளையார் குரலே தான்.
ஆ ஆ.
இவனுங்க எங்கடா பிள்ளையார் குரலை கேட்டானுங்க?
ஒருவேளை இந்த திருவிளையாடல் ரெக்கார்டை போட்டு கேட்டிருப்பானோ?
நாம கோடு தான் போட்டோம், இவனுங்க ரோடை போட்டு பஸ்ஸே விட்டானுங்க.
அதுவும் லேடிஸ் ஸ்பெஷலு.
நீ உருப்படியா வீட்டுக்கு போக மாட்டே போல் இருக்க.
ஏன் திட்டுற?
சி கையெடு. பக்த சிரோன்மணிகளே, பிள்ளையார் கூல்ட்ரிங்க்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுனால இன்னையிலேருந்து அவருக்கு கூல்ட்ரிங்க்ஸ் விநாயகர் அப்படின்னு பேர் வச்சு அழைப்போம். உங்களோட வேண்டுதெல்லாம் பலிக்கணும்னாக்க பிள்ளையாருக்கு நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொண்டாந்து கொடுக்கோ.
குறிப்பா கொக்கரக்கோ கூல்ட்ரிங்க்ஸை கொண்டு வந்து கொடுங்க. அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். ஏன்னா அதுல தான் பூச்சிக்கொல்லி மருந்து இல்லையா.
அதோடு இல்லாம பிள்ளையாருக்கு கொக்கரக்கோ கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டாந்து கொடுக்கறவா குபேரன் ஆயிடுவான்னு சாஸ்திரிகள் சொல்லியிருக்கா.
யாரு?
ரவி சாஸ்திரி.
கிளீன் போல்டுடா.
புள்ளையாரப்பா, என் கஷ்டமெல்லாம் தீர்ந்துருச்சுன்னா உனக்கு 108 கொக்கரக்கோ கூல்ட்ரிங்க்ஸ் உடைக்கிறேன்.
டேய், அது என்னடா 108 1008 உடைக்கிறேன்னு வேண்டிக்கோ.
1008 எதுக்கு இதெல்லாம்?
500 பவுன் வேணுமா வேண்டாமா?
ஆமா, 10,008 ஓடிங்கோ.
ஆஹா, பிள்ளையார்பட்டியிலேருந்து போன்.
அவரே பண்றாரா?
பொத்திக்கிட்டு வரியா?
பிள்ளையாரப்பா, உன் மகிமையே மகிமை.
ஹலோ,
நான் தான் ஏன் கொக்கரக்கோ கூல் ட்ரிங்க்ஸ் கம்பெனி ஓனர் பேசுறேன்.
Kokkorokko cool drinks company owner.
Right, பேசு.
சொல்லுங்க சார்.
என்னையா மாய மந்திரம் பண்ணீங்க? காலையில இருந்து கூல் ட்ரிங்க்ஸ் வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகுது. ஸ்டாக் ஃபுல்லா தீர்ந்து போச்சியா?
ஸ்டாக்கு ஃபுல்லாக தீர்ந்து போச்சா? தீர்ந்து போனா என்ன, பூச்சி மருந்து இருக்குல்ல, அதை பாட்டில் ஊற்றி விற்று விட்ருங்க, எல்லாம் ஒன்று தான்.
ரொம்ப நல்ல ஐடியா கொடுத்தீங்க, அதையே ஃபாலோ பண்ணிடுறோம்.
ஓகே ஓகே ஓகே.
சரி, நாளைக்கே நேர்ல வந்து பேசிக்கிறேன். அது என்ன மந்திரம் போட்டீங்க அதை மட்டும் தயவு செஞ்சு சொல்லுங்களேன்.
அதை சொல்றதுக்கு நாங்கள் ஒன்றும் கேனப்பே இல்லை. 500 பவுன் ரெடி பண்ணுங்க, இல்லைன்னா கோட்டை கேட்டுருவேன். வா.
ஓ,
அரே மேனேஜர், நம்ம கூல் ட்ரிங்க்ஸ்ல பூச்சி மருந்து இருக்கான், கொக்கரக்கோ கூல் ட்ரிங்க்ஸ்ல பூச்சி மருந்து இருக்கான்.
ஆ ஆ,
எதனால கொக்கரக்கோ கூல் ட்ரிங்க்ஸ் மட்டும் பிள்ளையார் குடிக்கிறாங்கோ?
அவங்க பூச்சி மருந்துக்கு பதிலாக எலி மருந்தை கலக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
அரே கியா போல் ரே?
பிள்ளையாருடைய வாகனம் எலி இல்லைங்களா, அதனால சொல்லிட்டேன்.
இந்த சீக்ரெட்டை நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.
சிகரெட் தான் கையில் இருக்க, எது கண்டுபிடிக்கணும்?
அரே இது சிகரெட், அது சீக்ரெட்.
ஆ, ஓ, ஆ,
நீங்கள் போய் பிள்ளையார் எப்படி குடிக்கிறாங்க பார்த்துட்டு வர்றான்.
கவலையே படாதீங்க. பீலா கூல்ட்ரிங்க்ஸா கொக்கரொக்கோ கூல்ட்ரிங்க்ஸா ஒரு கை பார்த்துலாம். நீங்க கிளம்புங்க.
ஆ அச்சா ஜாவ். மலேசியாவிலேருந்து இந்த விநாயகரை பத்தி கேள்விப்பட்டு ஒரு நாளைக்கு 7 ஃப்ளைட்டு நிறைய பக்தர்கள் வந்துட்டு இருக்கான்னு இப்பதான் நியூஸ் வந்தது.
என்ன கப்சா, நீங்க இங்க தானே இருக்கிறீங்க?
ஏடா கூடமா பேசாத ரம்பி, தூக்கி போட்டு மிரிச்சிருவேன்.
சாமி சாமி, ஒரு நிமிஷம் வழி விடுங்க, வழி விடுங்க,
ஏ இருப்பா, யாருப்பா நீ, என்ன வேணும்?
கையை விடுங்க. பிள்ளையாரப்பா, நான் கொடுக்குற இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு என் குறையெல்லாம் தீர்த்து வைப்பா.
பிள்ளையாருக்கு நீங்க உங்க கையெல்லாம் கொடுக்க கூடாது, நாங்க கொடுத்தாதான் அவரு குடிப்பாரு.
ஏன் நான் கொடுத்தா குடிப்பார்ல?
அவர் வந்து பழக்கப்பட்டவங்க கொடுத்தாதான் குடிப்பாரு. நாங்க 24 ஹவர்ஸ் அவர் கூடவே இருக்கிறோம் இல்ல.
நாங்க ரெண்டு பேரும் அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் அவருக்கு பழக்கப்பட்டவன் தான். டெய்லி இந்த பக்கம் போகும்போது ஹலோ சொல்லிட்டு தான் போவேன். நான் தான் கொடுப்பேன். என்னய்யா?
பிள்ளையாருக்கு நீங்க கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கணும் அவ்வளவுதானே?
ஆமா.
வேணா ஒண்ணு பண்ணுங்க, வெளியே போய் சூரிய ட்ரிங்க்ஸ் உடைச்சிட்டு போங்க.
ஆ ஆ, சூர ட்ரிங்க்ஸா?
ஆமா, அது தேங்காய் உடைச்சா சூர தேங்காய், ட்ரிங்க்ஸ் பாட்டில் உடைச்சா சூர ட்ரிங்க்ஸ்.
அப்படின்னா இதுல ஏதோ மர்மம் இருக்கு.
ஐயோ நான் இல்ல, கரெக்டு.
என்ன கரெக்டு? அதெல்லாம் மர்ம வர்மம்லாம் ஒன்றும் கிடையாது. பிள்ளையாருக்கு நேற்றுலேருந்து நிறைய கூல்ட்ரிங்க்ஸை ஜில்லுன்னு குடிச்சு நைட்டெல்லாம் ஒரே இருமல்.
மூக்கு வழியா ஜலம் போகுதுன்னா பாருங்களேன்.
பிள்ளையாருக்கு உடம்பு சரியில்லையா?
ஆ
ம், வரேன்.
ம், வரேன்ட்டு போறான்.
போயிட்டு வருவான்.
ஆ, என்னடா பரதேசி,
ஐரே கொஞ்சம் வாயா இங்க. பாட்டில உடச்சு சாமிக்கு அர்ச்சனை பண்ண ஐரே.
பாட்டில ஒடிக்காம எப்படி அர்ச்சனை பண்ண முடியும்? உன் குலம் கோத்திரம் என்னன்னு சொல்லி சொல்லிடா.
மயிலாப்பூர் கொல்தாண்டது வரேன் ஐரே.
அட அது இல்லடா, நான் ஏன் உன் நட்சத்திரம்
சாமிக்கு அர்ச்சனை பண்ண ஐரே.
சா. ஏண்டா இது என்ன தேட்டரா? இது சாமி படத்துக்கு அர்ச்சனை பண்றதுக்கு?
ஆரிச்சாமிகிட்ட சொன்னாதான் வேலைக்கு ஆகும் பொழுதே.
இவன் தேட்டர்ல கூல்ட்ரிங்க்ஸ் விற்கிற ஆள் போல இருக்க. குருவே, எவனோ ஒரு கபோதி பையன் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில கொடுத்து அர்ச்சனை பண்ண சொல்றான்.
என்னடா இதை கொண்டு போய் ஓரமாக போய் அப்புறமா சரக்கடிக்க வச்சுக்கலாம்.
ஓகே.
பக்த கோடிகளே, நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பகவானுக்கு அர்ச்சனை கிடையாது. உங்களுக்கு பிரியம் இருந்ததுன்னாக்க இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலாம் கொண்டு போய் வெளியே சூர ட்ரிங்க்ஸ் உடைச்சிட்டு போங்க. வெறும் விபூதி குங்குமம் மட்டும்தான். இந்த வந்துட்டேன்.
ஆ
டாக்டர் வாங்க வாங்க டாக்டர். ம்,
எதுக்குப்பா டாக்டர்லாம் கூட்டு வந்திருக்க?
கணபதிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, இவரா அவரா?
இவங்க ரெண்டு பேருமே இல்ல, உள்ள உட்காந்துருக்காரு.
ஆ, கூப்பிடுங்க அவரை.
கூப்பிட்டா வர முடியாதுங்க, உள்ள உட்காந்துருக்கிற பிள்ளையார சொன்னேன்.
ஆ, பிள்ளையார் உடம்பு சரியில்லையா?
ஆ இல்லைங்க, அவர் விநாயகர்.
இல்ல கணேசரு.
ஒண்ணுமே புரியலையே.
எல்லாமே ஒண்ணுதான், நீங்க போய் செக் பண்ணுங்க.
இருங்க, டாக்டர்லாம் கர்ப்ப கிரகத்துக்குள்ள போக கூடாது.
நீங்க தானே சொன்னீங்க பிள்ளையாருக்கு உடம்பு சரியில்லைன்னு, அதனால தான் டாக்டரை செக் பண்ண சொல்றேன்.
அவருக்கு நைட்டு மருந்து கொடுத்தோம், சரியா போச்சு.
அப்ப என் கூல் ட்ரிங்க்ஸை கொடுங்க.
இல்ல இல்ல கொஞ்சம் இருமல் இருக்கு.
அப்ப டாக்டரை உள்ள அனுப்புங்க.
டேய் என்னடா அது?
போட்டோம். புளியார தானே டெஸ்ட் பண்ண போறான், கூல்ட்ரிங்க்ஸ் டெஸ்ட் பண்ண போறான்.
சரி.
இதோ பாருடா, டாக்டரே போயிட்டாரு.
அங்க பாருடா.
டாக்டர், தும்பிக்கை பிடிச்சி என்ன பண்றீங்க?
பல்ஸ் பாக்குற பிள்ளையார்.
ஐயோ, நான் செக் பண்ண வந்தது பிள்ளையார் இல்ல, இந்த கூல் ட்ரிங்க்ஸை. இந்த கூல் ட்ரிங்க்ஸை மட்டும் எப்படி பிள்ளையார் குடிக்கிறாரு? பெட்ரோல் வாசனை அடிக்குது பாருங்க.
ஆமா, பெட்ரோல் தான். இதை குடிச்சா பின்ன பிள்ளையார் உடம்பு சரியில்லாம என்ன ஆகும்?
அதானே, அங்க போய் கவனிச்சுக்கலாம்.
வாங்க.
வாங்க. பாத்தீங்களா ஜனங்களே, பெட்ரோல்ல கலரை கலந்து இத கூல் ட்ரிங்க்ஸ்னு பொய் சொல்லியிருக்காங்க. இத பிள்ளையார் முன்னாடி வச்சு இது ஆவியா போறத பிள்ளையார் கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறான்னு சொல்லி ஏமாத்திருக்காங்க.
பிள்ளையார் சதுர்த்தி ஏமாத்துறாங்கப்பா.
இந்த பெட்ரோல் ஆவியா போறத பிள்ளையார் கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறான்னு சொல்லி பீலா விட்டுருக்காங்க.
இது யாரு ஏமாத்தினது? அது கூல் ட்ரிங்க்ஸ் தான், பெட்ரோல்லாம் கிடையாது.
மகா ஜனங்களே, நான் இதை கீழே ஊத்துறேன், பெட்ரோல் வாசனை வருதா இல்லையா நீங்களே பாருங்க.
Bad smell.
ஏண்டா ஃப்ராடு?
யாரு, நானா ஃப்ராடு?
ஆமா,
இவன் கூட தான்.
பாத்தியா இந்த அநியாயத்தை? கூல் ட்ரிங்க்ஸ்னு சொல்லி பெட்ரோல் வச்சு ஏமாத்திருக்காங்க.
நிறுத்துங்கோ. நல்ல வாழ்க்கை எந்த காலத்துலயும் சோதனை வந்துட்டு தான் இருக்கு. கற்பூரத்தை கொளுத்தி வாயில போட்டு நாங்க பொய்யெல்லாம் சொல்லல, நாங்க சத்தியமா நிரூபிக்கிறோம் பாருங்க. வாய் துறடா.
இன்னும் என்ன பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? கடவுள் பேரை சொல்லி ஏமாத்திருக்காங்க, விடாதீங்க, பின்னுங்க.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.